மறுமணம் மணமாலைக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். நீங்கள் பார்க்கும் மரங்கள் அனைத்துமே பெண் வீட்டாருடைய சம்மதத்துடன் வீடியோ போடும். சம்மதம் இல்லாத ஒரு ஜாதகம் கூட வீடியோவில் போடவில்லை. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் முதலாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்கிறத அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு நீங்கள் பார்க்குற ஜாதகம் பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் அடித்து கேட்டிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் தருவாங்க. இது முற்றிலும் இலவசம் இல்லை. உங்களுக்கு இந்த பொண்ணோட ஜாதகமோ ஃபோன் நம்பரோ வேணும் அப்படின்னா நீங்கள் 2000 ரூபா பணம் கட்டணும். உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 365 நாளுக்குள்ளே திருமணம் எங்களால் முடிக்க முடியவில்லை என்றால் அந்த பணத்தை ரிட்டன் உங்களுக்கே கொடுத்து விடுவோம். இதுவே எங்களது தலையாய கடமை. மிக அதிக பேர் பல மேட்ரிமோனிகளில் பணம் கட்டி ஏமாந்துள்ளார் என்பதால் இப்படிப்பட்ட ஒரு ஸ்கீமை கொண்டு வந்துள்ளோம். உங்களுக்கு என்ன ஜாதியில் ஜாதகம் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரோஜனமான ஜாதகம், ஃபோன் நம்பர், அட்ரஸை எங்களால் தர முடியும். இப்போவே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன மாரி பொண்ணு வேணுங்கிறத ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க 9524142451 என்ற நம்பருக்கு ஃபோன் செய்தோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் செய்தோ உங்களுக்கு பொருத்தமான வரனை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இது முற்றிலும் உங்களுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட மறுமணம் மணமாலை. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க வாட்ஸ்அப்பில். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பிருத்திவி.